மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே நமக்கு உதவி ஆண்டவரே கேட்டார்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் ஆட்சி மிக மன்னர் உள்ளே நினைற்றும் உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் ஆட்சி மிக மன்னர் உங்களை மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கு சொந்தம் பதிலுரை வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார் ஆறுகள் மீது அதை நிலை நாட்டினவரும் அவரே பதிலுரை வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் அவரை நாடுவரின் தலைமுறையினர் இவர்களே யாகோப்பின் கடவுளது முகத்தைத் தேடுவோம் இவர்களே பதிலுறை வாயில்களை உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள் மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும் மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர் இவர் பேரில் வல்ல இவர் போரில் வல்லவரான ஆண்டவர் பதிலுறை

ஆட்டுக்கொட்டிலில் கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போ திருடர் அல்லது வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர் நானே வாயில் என் வழியாக நுழைபோருக்கு ஆபத்து இல்லை அவர்கள் உள்ளே போவர் வெளியே வருவர் மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர் திருடுவதற்கும் கொள்வதற்கும் அளிப்பதற்கு அன்றி திருடர் வேறு எதற்கும் வருவதில்லை ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெரும் பொருட்டு அதுவும் நிறைவாக பெரும் பொருட்டு வந்துள்ளேன் நல்ல ஆயர் ஆடே நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரைக் கொடுப்பார் இதை கிறிஸ்து வணங்கம் நற்றெய்தி ஏன் சொல்லல கொண்டவரையே இந்த அன்றாட்டைக் கேட்டாலும் விரைவா உமது திருப்பெயரால் எழுப்பு பெறோம் இக்கட்டிடத்திற்கு நீர் என்றும் துணையா இருந்து தீமையிலிருந்து அருளால் என்று ஆரம்பிக்கும் இப்பணி நிலை வைக்கும் இப்பணி தொடர்ந்து நடைபெற்று முடிவு பெறவும் பணியாட்கள் பொறுப்புடனும் ஆபத்து இன்றைய பணிபுரியவும் வேண்டுகின்றோம் இறைவா யூ உருவாகும் இந்த எளிய எளிய கோயில் இதை கட்டுவோம் காண்போம் இங்கு வந்து ஜபிப்போம் இங்கு செய்யப்படும் அனைத்து நல்ல காரியங்கள் இதில் இதில் வாழ்வோர் அனைவரிடத்திலும் மறு உலக வீட்டு நினைவை உருவாக்க கொண்டாடுகின்றோம் இறைவா மது பிள்ளைகள் எழுப்பும் வீட்டிற்கும் கோயிலுக்கும் திருமகன் இயேசுவை அனைத்திலும் தலைவராய் இருந்து என்று மணி நடத்த வேண்டும் என்று கொண்டாடுகின்றோம் நம்முடைய ஜபங்கள் அனைத்தையும்

தந்தைக்கும் மகனுக்கும் தூவி ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக மன்றாடுவோமாக எங்களை அன்பு செய்யும் தந்தையே எங்கள் திருமணம் நிற்கும் எங்கள் திருமணம் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாயில் நிலையை ஆசீர்வதித்தள்ளும் இந்நிலை என்றும் தீமை நன்றி காத்திட தூதர்களுக்கு கட்டளையிட்டார்களும் இந்த வாயில் வழியாக நுழைபவரும் வெளி வருபவரும் அனைவரும் திருமணின் அன்பு அமைதி நீதி போன்ற பண்புகளுக்கு சான்று பகர தூண்டப்பெறுவார்களாக இன்று இவர்கள் ஆரம்பிக்கும் நற்பணியை தொடர்ந்து தொடர்ந்து நடத்த அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாடுகின்றோம் ஆண்டவர்களோடு இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய் ஆவியார் நுழைவாயிலையும் இந்த பங்கையும் இங்கு கூடியிருக்கின்ற அனைவரையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக ஆமேன் சுமை தேரும் அம்மா

கடல் மீது தவித்த கப்பளை காத்தாய் பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய் பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய் பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய் வானம் இறங்கி வெண்புறா போல இறங்கி வர வேண்டும் வல்லமை தர வேண்டும் தேவ வல்லமை தர வேண்டும் வானம் போல இறங்கி வர வேண்டும் தேவ வல்லமை தர வேண்டும் தேவ வல்லமை தர வேண்டும் தர வேண்டும் வல்லமை படியும் நான் பிறக்க வேண்டும் மறுரூபமாக மாற வேண்டும் i 困了吗？又。